வணக்கம், நான் உங்கள் ஒரு சிலன். இது உங்கள் Mister Rishabam Tamil voice book universe. நம்ம இப்போ சாண்டில்யனுடைய இளையராணி அப்படிங்கிற கதையை பார்த்துட்டு இருக்கோம். அதுல மூணு அத்தியாயம் பார்த்துட்டோம். நாலாவது அத்தியாயத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க இந்த இன்ட்ரெஸ்டான கதைக்குள்ள போகலாம். இளையராணியை சந்திக்கிறதுக்காக அந்தப்புறத்துக்குள்ள போன அமரசிம்மன் அங்க இளையராணியோட செயற்பாடால அவளை முறைச்சு பார்த்தபடியே நிற்கிறான். அதை கவனிச்ச இளையராணி, ஏன்பா இந்த சித்தி பக்கத்துல உட்கார்றதுக்கு உனக்கு கசக்குதா என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்த காரியத்தை என்னன்னே நீங்கள் கேட்கலையே அப்படின்னு அவன் கேட்குறான். கேட்டதுக்கு இளையராணி அவனை பார்த்து சொல்கிறா, என்னப்பா நீ வந்ததும் வராதுமா ஒருத்தர்கிட்ட என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்னு கேட்குறது நம்மளோட பாரம்பரியத்திலே இல்லையேப்பா, அது நம்ம கலாச்சாரமா என்ன அப்படின்னு நக்கலாக சொல்கிறா. இங்கே பாருங்க இளையராணி, நான் உங்களோட உட்காந்து உறவாடி சாப்பிட்டு போகிறதுக்காக இங்கே வரல, நான் வந்த விஷயம் வேற அப்படின்னு தன்னோட சட்டை பையிலிருந்து ரெண்டு வளையல்களை எடுத்து இளையராணி கிட்ட காட்டுறான். இதை நீங்கள் அடையாளம் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே இலகு அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இளையராணியை பார்க்குறான். இளையராணி ஒன்றுமே தெரியாதவ மாதிரி யாருடைய வளையல் இது அப்படின்னு கேட்குறா. இளையராணியோட நடிப்பை கண்டு அசந்து போகிறான் அமரன். தன்னோட உணர்ச்சி எல்லாத்தையும் அவ எத்தனை தூரத்துக்கு அடக்கி வச்சுக்கிறா அப்படிங்கிறதே அவனுக்கு பெரிய வியப்பாக இருந்தது. இது யாரோட வளையல் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியவே இல்லையா அப்படின்னு கொஞ்சம் கோவத்தோடையே கேட்குறான். இல்லை அமரா, எனக்கு நீ என்ன சொல்றன்னு புரியலை அப்படின்னு இளையராணி அவனை பார்த்து சொல்கிறா. இங்கே பாருங்க, இதில் அம்பர் ராஜமுத்திரை இருக்கு. அம்பர் ராஜமுத்திரையை உரியவங்க இங்கே உங்க அடிமையா இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னுமா புரியலை அப்படின்னு கேட்குறான். ஒன்றுமே புரியாத மாதிரியே நடிச்சிட்டு இருந்தா இளையராணி கமலாதேவி. அந்த நேரம் பார்த்து ஜஸ்வந்த சிம்மன், அதாவது இளையராணியோட மகன், அந்த அரண்மனைக்குள்ள நுழையிறான். திடீர்னு அமரனை பார்த்த அந்த முட்டாள் அவன் கையில இருக்கிற வளையலை பார்த்துட்டு, ஏம்மா இது ரஜினியோட வளையல்ல, இது ஏன் இந்த பையன்கிட்ட இருக்கு, இங்க தா அப்படின்னு அமரன்கிட்ட இருந்து அதை வாங்க பார்க்குறான். தன்னோட இவ்வளோ நேர நடிப்பை மொத்தமாக காலி பண்ணதை நினச்சி ஜஸ்வந்த சிம்மன் மேலே கமலாதேவிக்கு பயங்கர கோபம் வருது. ஏண்டா டேய், உன்னை யார் இங்கே வர சொன்னது அப்படின்னு கேட்கவும் செய்கிறா. இளவரசனான நான் எங்கும் போகலாம், எங்கேயும் வரலாம், என்னை யார் தடுக்கலாம் அப்படின்னு ஜஸ்வந்த சிம்மன் கேட்குறான். உள்ள போறியா இல்லையா அப்படிங்கிறா கமலாதேவி. என்னால் முடியாது. ஏன் முடியாது? அங்கே போனால் ரஜினி விரட்டுறா, இங்கே வந்தால் நீ விரட்டுற, என்னம்மா பண்ணுறது நான் அப்படின்னு ஜஸ்வந்த சிம்மன் கேட்குறான். இவ்வளோ முட்டாளா இருக்கானே அப்படின்னு கமலா ராணியும் மனமுடைஞ்சு போயிடுறா. இப்படி இளையராணி ஜஸ்வந்த சிம்மனை ரொம்ப கேவலமாக திட்டினனால அமரன் இளையராணியை பார்த்து, ஏன் ராணி சிசோதய வம்சத்துல வந்த ஒரு இளவரசரை நீங்க இப்படியா திட்டுறது அப்படின்னு கேட்டதுக்கு, உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல நீ தலையிடாத அமரா அப்படின்னு இளையராணி அமரனை பார்த்து சீர்றா. என்ன இளையராணி, எது எனக்கு சம்பந்தம் இல்லாது? இப்போ ஜஸ்வந்த சிம்மனை நீங்க திட்டுறீங்க, அவன் ரஜினி தேவியை பத்தி சொல்றான், நீங்க ஏற்கனவே அவ இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ அவ இருக்காங்கிறது நிரூபணமாயிருச்சு, இதுல எது எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம் அப்படின்னு அமரசிம்மன் கொஞ்சம் கோபத்தோடய கேட்குறான். தான் நல்லா மாட்டிக்கிட்டது தெரிஞ்சுக்கிட்ட இளையராணி, அது இது அப்படின்னு சமாளிச்சுட்டு, உன்னை நான் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன் இல்லையா அமரா, அதனால ஒரே குழப்பத்துல இருந்தேன். உன் தம்பியை பார்த்தியா, அவன் எப்படி இருக்கான் அப்படின்னு கதையை வேறொரு திசையில கொண்டு போக பார்க்குறா. ஜஸ்வந்த சிம்மன் அமரசிம்மனை பார்க்குறான். நீ என் அண்ணனா அப்படின்னு கேட்குறான். ஆமா தம்பி அப்படின்னு அமரன் சொல்றான். உன் பேர் தான் அமரனா அப்படின்னு கேட்குறான். ஆமான்னு அமரசிம்மன் சொன்னதும், உன்னை பத்தி தான் ரெண்டு நாளா பேச்சு. என்ன பேச்சு அப்படின்னு அமரன் கேட்டதும், நீ வந்து ரஜினி தேவியை தூக்கிட்டு போய் விடுவாய் அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னான். இளையராணிக்கு இதயம் வெடிச்சிரும் போல இருந்தது. ஜஸ்வந்த சிம்மனோட அசட்டுத்தனத்தை சகிக்க முடியாம, அமரா இந்த பைத்தியம் சொல்றதெல்லாம் நிஜம்னு நம்பாத. ரஜினியை தூக்கிட்டு போறதுக்கு நீ என்ன அரக்கனா? இல்ல இங்க ரஜினிக்கு தான் ஏதாவது குறை இருக்கா? ஏய் ஜஸ்வந்த சிம்மா, உள்ளுக்கு போய் உடனே ரஜினியை இங்க அனுப்பு, அவளே பதில் சொல்லட்டும் அமரனுக்கு. இங்க ஏதாவது குறை இருந்தா உடனே நீ ரஜினியை கூட்டிட்டு போ அப்படின்னு அமரசிம்மனை பார்த்து சொல்றா இளையராணி. இவங்களோட பேச்செல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காத அமரசிம்மன் இளையராணியை பார்த்து, இங்க பாருங்க இளையதேவி, உங்களோட விளையாட்டெல்லாம் பார்க்கறதுக்கு நான் இங்க வரல, அம்பர் இளவரசியை மீட்டு கொண்டு போறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். உடனே இளையராணி அமரசிம்மனை பார்த்து, என்னது மீட்டு கொண்டு போக வந்திருக்கியா? அவ இங்க என்ன சிறை வைக்கப்பட்டிருக்கா? அதோட யாரோ அவளோட வளையல்களை தூக்கி உனக்கு அனுப்பி வச்சதை நம்பி நீ இங்க வந்திருக்கியா அப்படின்னு கேட்டதுக்கு, இங்க பாருங்க, ரஜினி தேவியே என் முன்னாடி வந்து இங்க எனக்கு எந்த குறையும் இல்லை, இந்த வளையல்களை நான் உங்களுக்கு அனுப்பலை அப்படின்னு சொல்ற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படின்னு அமரசிம்மன் சொல்றான். உடனே இளையதேவி, சரி உன் ஆசையை ஏன் கெடுப்பான் அப்படின்னு ஒரு வேலைக்காரியை கூப்பிட்டு உடனே போய் ரஜினி தேவியை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்றா. இப்படி இவங்களோட பேச்சு நடந்துக்கிட்டு இருந்த கொஞ்ச நேரத்துக்குள்ள எல்லாம் ரஜினி தேவி அந்த அறைக்குள்ள நுழைகிறா. இவ்வளவு நேரம் கோவமா இருந்த அமரன் பதும மாதிரி உள்ள நடந்து வந்த ரஜினி தேவியை பார்த்தோன்னு அந்த கோவமெல்லாம் எங்க போச்சு அப்படிங்கிற அளவுக்கு ஆயிட்டான். ரஜினி தேவியை பார்த்த அமரசிம்மனோட கண்கள் அகல விரிஞ்சிருச்சு. மடப்பயலுக, இவளை போய் அழகின்னு சொல்றாங்களே, இவ அழகி இல்லை, பூலோகத்துல எங்கேயுமே காண முடியாத அற்புதமான பேரழகி அப்படின்னு மனதுக்குள்ளேயே ரஜினி தேவியோட அழகை பார்த்து வியந்து போயிடறான் அமரசிம்மன். தான் காப்பாற்றணும்னு வந்த ஒரு பொண்ணை இப்படி பார்க்கறது தகாத விஷயம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட அமரசிம்மன் தன்னோட கண்களை கீழே தாழ்த்திக்கிறான். உடனே ரஜினி தேவியை பார்த்து, ராஜகுமாரி, நீங்க அனுப்புன வளையல்கள் என்னோட கைக்கு வந்து சேர்ந்துச்சு. அதை கண்டு என்னோட கடமையை செலுத்துறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். நீங்க என்னோட வாரதுக்கு தயாரா அப்படின்னு கேட்குறான். அமரசிம்மனோட கேள்விக்கு ரஜினி தேவி ஏதோ சொல்றதுக்கு வாய் எடுக்கிறா. ஆனா அவளோட வார்த்தை வாரதுக்கு முன்னாடியே இளையராணி அவளை இடைமறிச்சு, ரஜினி, உன்னை ஏதோ நாங்கள் சிறை வச்சிருக்கோமாம், உன்னை மீட்கிறதுக்கு இவர் வந்திருக்காராம், என்ன வேடிக்கை பார்த்தியா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறா. இது அமரசிம்மனுக்கு பெரும் கோபத்தை உண்டாக்கிறது. உடனே அமரசிம்மன் இளையராணியை பார்த்து, இங்கே பாருங்க மகாராணி, உங்களோட நாட்டிய வித்தையெல்லாம் பார்க்கறதுக்கு நான் இங்கே வரல, காரியமாக வந்திருக்கேன், ஒழுங்கா காரியத்தை கவனிப்போம் அப்படின்னு ஒரு அதட்டலான குரலோட சொல்கிறான். உடனே இளையராணி, சரி அப்படின்னா காரியத்தை கவனிப்போம் அமரா அப்படின்னு கோபத்தோட அவளும் பேசிட்டு கையை தட்டுறா. அடுத்த நிமிஷம் அக்கம் பக்கத்துல இருந்த அறைகள்ல இருந்து ஆயுதங்களை தாங்கியவர்களா அம்பர் வீரர்கள் எல்லாம் அமரன் அப்படியே சூழ்ந்து வராங்க. இந்த மாதிரி ஆபத்தான நிலைமையில அமரசிம்மன் பலமுறை மாட்டிருக்கான். இந்த ஆபத்தை அவன் ஒரு பொருட்டாவே மதிக்கல. இளையராணி நிலைமையை நிதானிக்கிறதுக்கு முன்னாடியே அமரசிம்மனோட மூளை அதிதுரிதமா வேலை செய்ய ஆரம்பிக்குது. அமரன் தன்னோட இடது கையால ரஜினியை இழுத்து தன் பக்கமா சாய்ச்சுக்கிறான். வலது கையை மின்னல் வேகத்துல பாவிச்சு கத்தியை எடுத்து ஜஸ்வந்த சிம்மனோட கழுத்துல வைக்கிறான். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஜஸ்வந்த சிம்மன் ஐயோன்னு கத்துறான். உடனே ஜஸ்வந்த சிம்மனை பார்த்த அமரசிம்மன், அடேய், ஒரு அடி பின்னால நகர்ந்தா கூட கத்தி கழுத்துல பாஞ்சிரும், நகராத அப்படின்னு சொல்லிட்டு, மகாராணி, இந்த அம்பர் நரிகள் ஆயுதங்களை உடனே கீழே எறியணும். ஒரு வினாடி தாமதமானா கூட உங்க பிள்ளையோட உயிர் கணன் வேகத்துல யமலோகம் பறந்துடும், இது சத்தியம் அப்படின்னு ஆவேசத்தோட சொல்றான். அரண்மனையோட உயர்ந்த சுவர்களும் அவன் சொன்னதை ஆமோதிக்கிற மாதிரி சத்தியம் சத்தியம் அப்படின்னு நாலா பக்கங்கள்ல இருந்தும் பயங்கரமா எதிரொலிக்குது. அத்தியாயம் அஞ்சுல சந்திக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.